ஆ வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம்.
ஐயா, நான் DKV Rajas YouTube channel.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய தலைவர் ராஜ்பாண்டியன் அவர்களை த நேர்காணலுக்காக அழைத்திருக்கிறேன் ஐயா.
ம் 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 ம்
ஐயா நலமா?
நலமா இருக்கீங்க நலமா இருக்கீங்க நலமா இருக்கீங்களா?
ஆ நான் நலமா தான் இருக்கேன்.
ஆ வணக்கம் ஐயா.
ஸோ அதாவது கடந்த இருபதாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியன்
கண்டிப்பா. ம்
அவர்கள் குறித்து தவறாக பேசியதாக அதாவது நாம் தமிழர் கட்சியில் பொறுப்பில் இருக்கும் சாட்டை துரைமுருகன்
ஆமாம். ஆ ஆ
என்னையா தவறாக பேசியிருக்காங்க. ஏன்னா திருவாரூர் வளர்ந்த தமிழகம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சந்திரகுமார் அவர்கள் எடையூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
என்ன காரணம், என்ன அவர் பேசிய பேச்சு தான், அவர் என்னதான் அப்படி பேசியிருக்காரு?
அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர் சாட்டை துரைமுருகன். அவர் வந்து சாட்டை அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஒன்று நடத்திட்டு வராரு.
ஆஹா.
அதில் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து அவர் தொடர்ச்சியாக வந்து அதில் சொல்லிட்டு வராரு. எல்லா தரப்பு செய்திகளையும் வந்து அவர் அனலைஸ் பண்ணி அவர் சொல்றாரு. அது ஒரு நல்ல நடைமுறை தான், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ஏன்னா ஏற்கனவே அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வரவேற்க தகுந்த ஒன்றாகவே இருந்த ஒரு சூழ்நிலையிலே நம்ம இந்த பதிவு என்ன அப்படி என்ன தவறான பதிவை பதிவு பண்ணியிருக்காரு?
ஆமாம். அதாவது தீபக் பாண்டியன் அவர்களுடைய படுகொலையை பொறுத்தவரை கடந்த இருபதாம் தேதி நடைபெற்றது. அது வந்து அந்த நெல்லையினுடைய வைர மாளிகை அந்த ஹோட்டலுக்கு முன்னாடி தன்னுடைய வருங்கால மனைவி அவங்களோட வந்து உணவருந்திட்டு வெளியே வரும்போது கூலிப்படையால் வந்து அவர் வெட்டி படுகொலை செய்யப்படுறார். அப்படி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த விஷயம் வந்து இப்போ ஒரு பெரு அதிர்ச்சியை வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து பட்டப்பகலில் ஒரு ஒரு மணிக்கு அவரை சூழ்ந்து கொண்டு அரிவாளால் வந்து மாற்றி மாற்றி தலையிலே வெட்டி வந்து சிதைத்து ஒரு ஒரு படுகொலை வந்து அரங்கேற்றாங்க. அப்போ இப்படி ஒரு கொடூரமான கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு மாதிரி வந்து ஒரு எல்லா தொலைக்காட்சிகள் எல்லாமே வந்து நம்ம சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து உற்று நோக்கும் போது தான் இது வந்து ஒரு கூலிக்காக அரங்கேற்றப்பட்ட ஒரு படுகொலை. சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாமே கூலிப்படையை சேர்ந்தவர்கள், பணம் பெற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட கோடி ரூபாய்க்கு வந்து பணம் புழங்கியிருக்கலாம் என்று வந்து சந்தேகிக்கப்படுகிறது. நமக்கு வந்து தகவல் வந்து. அப்ப இந்த நிலையில வந்து இதுல இரண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இந்த படுகொலையை அரங்கேற்றிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட இரண்டு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அப்ப இப்படி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன அப்படின்ற ஒரு ஒரு பார்வையும் நமக்கு இந்த இந்த படுகொலையை பொறுத்தவரை சந்தேகம் ஏற்படுது. அப்ப இந்த நிலையில வந்து தீபக் பாண்டியன் அவருடைய ரோல் என்ன, வெட்டி படுகொலை செய்தவர்களுடைய ரோல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து அதை ஒரு தெளிவான ஒரு பார்வைக்கு நம்ம வர முடியும். ஏன்னா தீபக் பாண்டியனுடைய ப நடவடிக்கை நடைமுறைகள் என்பது ஒரு சமுதாயம் சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சார்ந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் அதில் அதை அவர் வந்து அதற்கு முன்பு தமிழ் தேசிய அமைப்புகளோடு தொடர்புடையவராக இருக்கிறார். தமிழ் தேசிய விடுதலையை வந்து அவர் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அவர் ஒரு சட்டக்கல்லூரி மாணவரும் கூட. இப்படி பல்வேறு வகையில் அவருக்கு அவர் எந்த தீய பழக்கமும் கிடையாது அப்படிங்கிறதே வந்து நம்ம வந்து நேரத்தில் சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து அவருடைய நடைமுறைகள் அப்படி இருக்குது. அப்ப இந்த பக்கம் படுகொலை செய்தவர்களுடைய நடைமுறை என்பது அவர்கள் கூலிக்காக யாரை வேண்டுமானாலும் படுகொலை செய்யக்கூடியவர்களாக, எந்த ஒரு இலக்கும் இல்லாதவர்களாக, எந்த கொள்கை கோட்பாடுகளும் இல்லாதவர்களாக இருக்கிறார். அப்ப இந்த இரண்டு தரப்பையும் நம்ம பிரிச்சு பார்க்கணும். அப்ப சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து அவர் பேசுகின்ற போது என்ன சொல்றாருன்னா, தீபக் பாண்டியனை ரவுடியாக சித்தரிக்கிறார். அவர் இவரும் கொலையாளி தான், அவங்களும் கொலையாளி தான், இரண்டு பேரும் ரவுடிகள் தான், கூலிப்படை தான் என்றெல்லாம் வந்து அவருக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார். அப்ப இதை பகுத்து பார்ப்பதற்கு வந்து அவருக்கு மனம் வரல. ஏன் மனம் வரல அப்படின்னா, அதுதான் அந்த படுகொலை செய்யப்பட்ட படுகொலை செய்தவர்களுடைய சாதியை சேர்ந்தவரா அவர் இருக்கிறதுனாலதான் அவருடைய பேச்சுகள் வந்து இந்த தடுமாறுது அப்படிங்கிறத நம்ம வந்து உணர முடிஞ்சதுன்னா நம்ம கண்டனமும் தெரிவிச்சிருக்கோம். வளரும் தமிழகம் கட்சியை சேர்ந்தவர்களும் வந்து அந்த புகார் அளிச்சிருக்காங்க, இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்ப நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இரண்டு தரப்பையும் நீங்கள் ரவுடிகளாகவும் கூலிப்படைகளாகவும் சித்தரிக்கின்ற போது இது பகுத்து பார்க்கும் தன்மை இல்லாத போது, சரி யாரு செய்தாலும் அவர் சொல்றாரு ஒரு இடத்துல, யாரு செய்தாலும் கொலை கொலைதானே என்று சொல்றார். அது நான் என்ன கேட்கிறேன், பிரபாகரன் அவர்களும் எண்ணற்ற பேர்களை வந்து போர்ல வந்து ப படுகொலை செய்தார்.
நிச்சயமா நிச்சயம்
சிங்களவனும் படுகொலை செய்தான் தமிழர்களை லட்சக்கணக்கான வரை. சிங்களவனும் பிரபாகரனும் ஒன்றா என்னுடைய கேள்வி. அதே நேரத்தில் எண்ணற்ற பழங்குடி மக்களை வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பெயரில் கற்பழித்து படுகொலை செய்த அந்த கயவர்களையும் துரோகிகளையும் படுகொலை செய்த வீரப்பனும் வீரப்பன் ஏந்திய ஆயுதமும் காவல்துறை ஏந்திய ஆயுதமும் ஒன்றா என்னுடைய கேள்வி. அப்ப இப்படி தற்காப்பிற்காக சமூகத்தின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தவர்களும் கூலிப்படைக்கு கூலியை பெற்றுக்கொண்டு ஆயுதம் ஏந்தவர்களுடைய அந்த ஆயுதமும் ஒன்றா? இது வந்து சாட்டை துரைமுருகனுக்கு தெரியாதா? இந்த பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை அவருக்கு தெரியாதா? ஆக தெரிந்து கொண்டேதான் குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்கள் இவருடைய சாதியை சார்ந்தவர்கள் கூலிப்படை ரவுடிகளாக இருப்பதன் காரணமாக அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்துவிடும் என்று கருதிதான் இந்த கொடிய வன்ம பிரச்சாரத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் ஈடுபடுகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் அவர் மீது நான் வைக்கிறேன். என்ன காரணம்னா, இந்த படுகொலையை பொறுத்தவரை அரங்கேற்றியவர்கள் ஒரு கூலிப்படையை சேர்ந்தவர்கள், அதுவும் குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்கு பல்வேறு சாதி சங்கங்கள் அணிவகுத்து நிற்குவதை நம்ம நம்ம வந்து பார்க்க முடியுது.
நிச்சயம்
உங்களுக்கு தெரியும், கண்காணிப்பாளர் அலுவலகத்தெல்லாம் வந்து புகார் அளிச்சிருக்காங்க, எங்க சாதியை சார்ந்தவர்களை வந்து படுகொலை செய்த எங்கள் சாதியை சேர்ந்தவர்களை என்கவுண்டர் செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எல்லாம் புகார் அளித்திருக்கிறார்கள் என்பதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
அவர்கள் அவர்கள் வந்து
அப்ப இந்த மாதிரி சாதி வெறியர்களுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. சொல்லுங்க.
அவர்கள் இது போன்ற சாதிய படுகொலைகள் இனிமேல் நடக்கக்கூடாது, அதற்காக மனு அளித்திருக்கிறோம், அதற்காக பீஸ் கமிட்டி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் முன்வைத்திருக்கிறார்கள் இல்லையா? அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது இவ்வளவு காலமும் வந்து சாதி வெறி படுகொலை வந்து நடக்கலையா? இப்போ வந்து பொங்கி எழ வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, இனிமேல்
இவர்கள் சாதியை சேர்ந்த கூலிப்படையினர் வந்து பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து விடக்கூடாது என்ற சாதி பாசம் தானே தவிர இவர்களுக்கு வேற என்ன பாசம் இருக்கிற போது? வெட்டி படுகொலை செய்ய வெட்டியவன் யார்? அவனுடைய யோக்கியது என்ன? அவனுடைய பின்னணி என்ன? அவனுக்கு பணம் கொடுத்தால் யாரை வேண்டாலும் வெட்டுவான். அவன் அக்காவை வெட்டுவான், தங்கச்சியை வெட்டுவான், கூட இருக்கிறவனை வெட்டுவான், எவனா எவனாலும் வெட்டுவான். ஆனால் தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த நடைமுறை என்பது சமூக விடுதலைக்கானது, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை களைவதற்காக எடுக்கப்பட்ட ஆயுதம், அது சமூக ஒற்றுமைக்காக எடுக்கப்பட்ட ஆயுதம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது.
அதாவது த போராளி தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் இறுதி ஊர்வல நிகழ்வானது எந்த முறையில் அமைந்திருந்தது?
ம் அதாவது லட்சக்கணக்கான இளைஞர்களை அவர் சம்பாதித்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அவருடைய இறுதி ஊர்வலம் என்பது எங்கிருந்தெல்லாம் எனக்கு நிறைய போன் கால் வந்துட்டே இருந்துச்சு. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், இந்த எல்லா இடங்களிலிருந்தும் அவருடைய இறுதி ஊர்வலம் சென்னை போன்ற பெருநகரங்களிலிருந்தும் வந்திருந்தாங்க. லட்சக்க அது பார்த்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களும் பெண்களும் குறிப்பாக, அதாவது பெண்களுடைய அந்த அணிவகுப்பு அந்த கோஷத்தெல்லாம் வந்து இவர்கள் பார்த்தார்களா என்று தெரியவில்லை. பெண்கள் எல்லாம் அணிவகுத்து நின்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். அதெல்லாம் நம்ம வந்து நேரடியாக நம்ம பார்த்தோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவர்களுக்கு எங்கிருந்து அந்த சாதி அரிப்பு வருகிறது என்று சொன்னால், தீபக் பாண்டியனுடைய அந்த இலக்கு மக்களுக்கு தெரிந்து விடுமோ, தீபக் பாண்டியன் எதற்காக ஆயுதம் எடுத்தார் என்பது மக்களுக்கு தெரிந்து விடுமோ என்கின்ற அச்சத்தினால் வரக்கூடிய சாதி அரிப்பினால் தான் இந்த போன்ற கயவர்கள் வந்து இது போன்ற ரவுடி இது போன்ற சித்தரிப்புகள்லாம் வேலையெல்லாம் நடக்குது. அந்த இறுதி ஊர்வலம் முடிந்து அவர் உடல் அடக்கம் செய்யப்படும் போது, இது தமிழக வரலாற்றில் யாருக்கும் ஒரு யாருமே செய்யாத ஒரு செயலை வந்து அந்த தீபக் பாண்டியனுடைய ஆதரவாளர்கள் அந்த உறவினர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அவருடைய உடல் மீது தமிழ் தேசியம் என்று இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களுக்கெல்லாம் முன்னோடி, இவர்களுக்கெல்லாம் ஆசான் தோழர் தமிழரசன் அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய அந்த புத்தகம் அவர் உடல் மீது வைக்கப்பட்டிருந்தது. எங்கு பிறந்தாலும் எந்த நாட்டில் வந்து அடிமைப்பட்ட ச சமுதாயம் இருக்கிறதோ அந்த அடிமைத்தனையை நீக்க வேண்டும், உடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பாடுபட்டாரே சேகுவேரா, அவருடைய புகைப்படம் தாங்கிய புத்தகம் அவர் உடல் மீது போர்த்தப்பட்டிருந்தது. சிவப்பு பச்சை கொடியோடு இந்த புத்தகங்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த மேலே அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. பிடல் காஸ்ட்ரோ, அதாவது எல்லாரும் சமமாக வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை புள்ளியில் பிடல் காஸ்ட்ரோ அவர்களுடைய அந்த புகைப்படம் தாங்கிய புத்தகமும் அங்கே வந்து அவருடைய உடல் மீது வைக்கப்பட்டிருந்தது. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்! இது வந்து சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. அதாவது தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த இறப்பிலும் கூட அவர் ஒரு அரசியலை விட்டு சென்றிருக்கிறார். அதுதான் தமிழ் தேசிய விடுதலை அரசியல். அந்த அரசியலை நோக்கி பயணிக்கிறோம் என்கின்ற பேர் வழியில் இன்றைக்கு யூடியூப் சேனலில் வாய்க்கிழிய பேசிக் கொண்டிருக்கும் சாட்டை துரைமுருகன் போன்றோர் இந்த நிகழ்ச்சிகளெல்லாம் சொல்ல மறந்தது, இந்த நிகழ்ச்சிகளை பார்க்க மறந்தது ஏன் என்கின்ற கேள்வியின் பின்னணியில் சாதி வரி ஒன்றுதான் ஒளிந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
குறிப்பாக இந்த தீபக் பாண்டியன் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் எவ்வித அசம்பாவிதமும் இன்றி, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய நம்ம பார்த்திருக்கோம், எந்தவித அசம்பாவிதமும் இன்றி இளைஞர்கள் வழிநடத்தி சென்றார்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
குறிப்பாக பெண்கள், நீங்க சொன்னது போல குறி பெண்கள் வந்து அந்த வீர வணக்கமிட்டும் சென்ற காட்சியும் உண்மையிலே வரவேற்க தகுந்ததாக இருந்தது.
ஆமா, ம்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி நல்ல நடவடிக்கைகள் எடுத்தா நல்லா இருக்குமா? இது மாதிரி முன்னுதாரணமாக இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த அதாவது இறுதி ஊர்வலத்தை பொறுத்தவரை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கட்டுக்காப்போ அதாவது கட்டுக்காப்போடு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்கள் வாகனங்களிலும் நடந்தும் சென்று தன்னுடைய தீபக் பாண்டியன் அவருடைய அந்த இறுதி வணக்கத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எந்த விதமான இடையூறும் கிடையாது. ஆனால் காவல்துறை திட்ட வேண்டும் என்றே வந்து சில இடையூறுகளை செய்தார்கள். அவர்களை வந்து போக விடாம அங்கங்க தடுத்தாங்க, வாகனத்தை தடுத்திருக்கிறார்கள். எனக்கு வந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினாங்க. அங்கங்க வாகனத்தை தடுத்தாங்க. இறுதி ஊர்வலத்திற்கு பலரை வரவிடாமல் கைதும் செய்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் நான் அந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற வெளிமாநில மாவட்டங்களிலிருந்து வரக்கூடியவர்களையும் அங்கங்கே தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் அதையெல்லாம் அந்த தடையெல்லாம் உடைத்து இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு எந்த விதமான அரசுக்கும் காவல்துறைக்கும் இடையூறு இல்லாமல் தீபக் பாண்டியன் அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு பெரிய ஒரு முன்னுதாரணமாக இதை கொள்ளலாம். எந்த விதமான அந்த இடையூறும் இல்லாமல் கோஷங்களை எழுப்பி தீபக் பாண்டியனுடைய வீர வணக்கத்தை செலுத்தும் விதமாக பெண்கள், குறிப்பாக பெண்கள் கலந்து கொண்டதெல்லாம் வந்து ஒரு வரலாற்று ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருந்தது பார்க்கலாம். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வன்முறை சமுதாயமாக கட்டமைக்க முயன்ற இந்த சாதியவாதிகளுக்கும் இந்த அரசுக்கும் ஒரு சவுக்கடியாக இந்த நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறதா உண்மை. இந்த தடியடி நடத்துவதற்கும் மற்ற விஷயங்கள் செய்வதற்கும் தயாராக இருந்த போதும், சில சமூக விரோதிகள் தயாராக இருந்த போதும் அதையெல்லாம் அந்த உடைக்கும் விதமாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் ஒரு சிறப்பான ஒரு முன்னெடுப்பை இதை எடுத்திருக்காங்க. அது கட்டுக்கோப்பாக வந்திருக்குது, ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பதுதான் இது காட்டுகிறது. டி கே ராஜா,
இறுதியாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சி ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக இதை வந்து செந்தமிழன் சீமான்
ஏன்னா இப்ப காவல்துறையிட்ட நம்ம காவல்துறையிட்ட ஒரு முறை மனு கொடுத்திருந்தாலும் கூட சீமான், நாம் தமிழர் சீமான் அவர்கள் குறி தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர்களுக்காக குரல் கொடுத்து வருகிறார்.
ம் ஆமா
அவரிடம் ஒரு மனு கொடுத்திருக்கலாம் இல்லையா?
ஆ நிச்சயமாக இந்த பிரச்சனையெல்லாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் உற்று கவனிப்பார் என்று நாம் நம்புவோம். இந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். தமிழ் தேசிய அரசியலை தேர்தல் களத்திலும் மக்கள் களத்திலும் விதைத்தவர் செந்தமிழன் சீமான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அப்படி ஒரு கருத்தியலை கொண்டு செல்கின்ற போது இது போன்ற சாதி வெறியோடு செயல்படுகின்ற இவர்களை சீமான் அவர்கள் ஒரு கண் பார்க்க வேண்டும். அவரை அந்த நாம் தமிழர் கட்சியில் தொடர விடாத அளவிற்கு அவருடைய நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதால் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இது தமிழர் ஒற்றுமைக்கும் தமிழர் தேசிய விடுதலைக்கும் பெரும் பின்னடைவாக இவர்களுடைய அந்த நடைமுறை அமையும் என்பதுதான் நாம் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு தகவலாக இருக்கிறது. கண்டிப்பாக அவர் நடவடிக்கை எடுப்பார். ஏனால் பல முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார். சாட்டை துரைமுருகன் மீது பல முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறார். ஆனால் சாட்டை துரைமுருகனுடைய நடவடிக்கை என்பது தொடர்ச்சியாக நாம் அவர் தன்னிச்சையான நடைமுறையாக தான் இருக்கிறது. அவர் சீமானிடம் சீமானை தாண்டி அவரும் அமைப்பு ஆரம்பிப்பதற்கான வேலையெல்லாம் மறைமுகமாக செய்தார். பல்வேறு கட்சிகளிடையே இணைவதற்குமான முயற்சிகளையும் ஈடுபட்டார். அவர் மீது பல பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்து சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் சாதி வெறியர்களை நாம் தமிழர் கட்சியில் தொடர விடுவது அது அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தும், அந்த கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ராஜா,
ஒருவேளை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் ஐயா, கட்சி வேறு தொழில் வேறு என்று கூட எடுத்துக்கொள்ளலாமா?
அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஒரு கொள்கை என்பது வந்து மாறாதது. கொள்கை என்பது மாற்ற முடியாதது, இலக்கு என்பது மாற்ற முடியாது. ஆகவே சாட்டை துரைமுருகன் அவர்கள் தன்னுடைய சாதியை மையமாக வைத்து இயக்கம் தொடங்கினால் நல்லாக நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய பார்வையாக இருக்கிறது. ஏன்னா தமிழர் என்று இவர் நாம் தமிழர் என்று கட்சியை முன்னிறுத்தி இவருடைய கொள்கையை கோட்பாடுகளை பேசுவது, இவர் தனிப்பட்ட கொள்கை கோட்பாடுகளை பேசுவது போன்ற ஒரு சூழல் தான் அந்த வலைத்தளத்தில் அமைகின்றது. அவருக்கும் அந்த அவர் சொல்வதற்கும் அந்த நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமே இல்லாமல் வந்து ஒரு கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். இது குறித்து சீமான் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இது போன்ற சாதி ரீதியாக செயல்படுபவர்களை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தான் நம்ம வேண்டுகோளாக வைக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் சாட்டை துரைமுருகன் போன்றோர் மீது இப்படி தொடர் வன்முறையை வந்து தீபக் பாண்டியன் மற்றும் இந்த தீபக் பாண்டியனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களை வந்து சாதி வெறியர்களாக சித்தரிக்கின்ற இந்த சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற என்ற ஒரு கோரிக்கையும் நாம் வலியுறுத்துகிறோம். நிறைய இடங்கள்ல புகார் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் வலியுறுத்துகிறோம்.
நிச்சயமாயா, இவ்வளவு நேரம் தொடர்பு கொண்டமைக்கு, நேரலைக்கு ஒத்துழைத்தமைக்கு மிக்க நன்றி ஐயா.
நன்றி டி கே Rajas.
மிஸ்டர் ராஜ் பாண்டியன் அவர்.
நன்றி டி கே Rajas.
நன்றி நன்றி.